ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயே முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா, இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எல்லா பிணை கைதிகளையுமே ஒப்படைச்சிட்டோன்னு சொல்லிட்டு காசா தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு பிணை கைதிகளை வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கிறவங்கள முதல் தடவை போர் நிறுத்தின உடனே வந்து 1.5 மாதத்துக்கு முன்னாடியே ஒப்படைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த இறந்தவங்க தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இருந்துட்டு இருந்தாங்க காசாக்குள்ளே. அவங்களையும் தோண்டி தோண்டி வந்து கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. முதல்ல வந்து 20 பேருண்டாங்க, 10 பேருண்டாங்க, அதுக்கப்புறம் 5 பேருண்டாங்க, 3 பேருண்டாங்க, அப்புறம் 2 பேர் கொடுக்கணுண்டாங்க. கடைசியாக ஒரே ஒரு ஆள் இருந்தாங்க. அந்த ஒரு ஆளையும் இன்னைக்கு கொடுத்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கணக்கு முடிச்சிருக்காங்க. காசாவில் வந்து பேசினவங்க ஒப்பந்தத்தை மீறாமல் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நெத்தனியாவும் நிறைய குடைச்சலை கொடுத்துட்டு தான் இருந்தார், இருந்துக்கிட்டு தான் இருக்காரு. தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தப்பட்டு அங்கே பொதுமக்கள் இறந்துட்டு தான் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு இன்னும் சாப்பாடே கிடைக்கல. இருந்தாலும் பிணை கைதிகள் போய் கொண்டு தான் இருக்கிறாங்க. இறந்தவங்க உயிரோடு இருக்கவங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இஸ்ரேல் வாங்கி கொண்டு கூட இன்னும் காசா மக்கள் மேலே கருணை காட்டாமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு கட்டத்தில் பார்த்தா இந்த இறந்தவங்கள கொடுக்கும் போது நிறைய இடைஞ்சல்களை கொடுக்கறதுக்கு காரணமே என்னன்னா கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக. ஏன்னா அதவே காரணமாக வச்சு போற ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறக்காக இறந்தவங்களத நாங்கள் வாங்கலேன்னு கணக்கு காட்டுறவங்களுக்காகவே நிறைய பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெளியிட்டாங்களே பாலஸ்தீன மக்களை வந்து சிறையிலேருந்து, அவங்கெல்லாம் ரொம்ப குறைந்த எண்ணிக்கை தான். குறைந்த எண்ணிக்கைன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஏற்கனவே வந்து பாலஸ்தீன மக்கள் 10,000 பேர் சிறையில் இருக்கிறாங்கன்னா அது போக வந்து இந்த போரில் வெளியே வந்தவங்க ஒரு 2000 3000 பேராக தான் இருக்காங்களோ தவிர அதை விட அதிகமானவங்க இல்லை. அப்படி பார்த்தா இப்போ இஸ்ரேலை சேர்ந்தவங்க யாருமே வந்து பாலஸ்தீனத்தில் இல்லை. ஆனால் பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க இஸ்ரேல் சிறையில் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வேதனையான ஒரு நிகழ்வு தான். போர் நின்றுச்சுன்னு தான் பேர், இன்னும் ஜெயிலிருந்து முழுசாக மக்கள் வரல. அதுலேயும் சிறுவர்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு தான் இருக்குது. இது வரையும் கூட வந்து இஸ்ரேல் இன்னும் முழுசாக வெளியேறாம தான் இருக்காங்க. காசா விட்டு அந்த எல்லோ பார்டரில் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் காசால இருக்கவங்க பேசினதை பேசினபடி வந்து பார்த்திங்கன்னா டீலிங்கை முடிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து நடுவில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பங்கர், ரஃபாவுடைய பங்கருக்கு கீழே இருந்த போராளிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பங்கருக்குள்ளேயே சிக்கிட்டாங்க. ஒரு 200 போராளிகள். அவங்க வெளியே வரணும்னா பங்கருடைய வாயில் எங்கே இருக்குன்னு பார்த்தா இஸ்ரேல் வந்து நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த எல்லோ பார்டருக்குள்ளே இருக்கிறனால அங்கே அது வழியாக வெளியே வருவாங்க, நீங்கள் அவங்கள சுடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசி தான் போர் நிறுத்தியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டு போர் நின்னதுக்கு பிறகு அவங்க வெளியே வந்தால் நாங்கள் சுடுவோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தொடர்ச்சியாக போராளிகளை வேற சுட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் என்ன பண்ணாங்கன்னா அந்த 200 பேர்த்த வெளியிடுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு புது ஆஃபர் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு காசாலேருந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த அக்டோபர் 7 தாக்குதல் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பல தடவை காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்திருக்கு. அந்த சமயத்தில் இறந்து போன ஒரு இஸ்ரேலுடைய இராணுவ வீரருடைய உடலை நாங்கள் கொடுக்குறோம், அந்த கமாண்டருடைய வீரர் உடலை நாங்கள் கொடுத்தோம்னா நீங்கள் அந்த 200 பேர்த்தையும் வந்து பத்திரமா கொடுத்துடணும் அப்படின்னாங்க. ஆனால் உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேல் வந்து இது வந்து விதிமீறல், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பேரம் பேசுகிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ ட்ரம்ப் உள்ள பூந்து என்ன பண்ணாருன்னா நான் வந்து உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த இறந்த கமாண்டருடைய உடலை வெளியிட்டுருங்க, அவங்க அந்த 200 போராளிகள் வெளியே வர்றதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா நிறைய வந்து பஞ்சாயத்து பேசி அந்த உடலையும் சேர்த்து வாங்கி கொடுத்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 7க்கு முன்னாடியே இறந்த உடல் தான். ஆனால் அதையும் வாங்கி கொடுத்ததுக்கு பிறகு கூட அந்த போராளிகளை இன்னும் வெளியே விடாமல் இருக்காங்க. இன்னைக்கு வரையும் அந்த போராளிகள் வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. வெளியே வர்றதுல பாதி பேருக்கு மேலே இறந்து தான் போகிறாங்க. ஏன்னா அங்கே வந்து உள்ளக்குள்ளே 200 பேர் இருக்காங்க. அந்த 200ல் ஒவ்வொரு நேரத்துக்கும் வந்து 10 பேர் வெளியே வராங்கன்னா வெளியே எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தா இஸ்ரேலில் 1000 பேர் அங்கே இருக்காங்க. 1000 பேர் 10 பேர்த்த தாக்குதல் பண்ணால் கண்டிப்பாக வந்து இறந்து தான் போவாங்க. அதுவும் வந்து இஸ்ரேல்கிட்ட என்னென்ன ஆயுதங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். இதெல்லாம் பார்க்கும்போது எந்த இடத்துலையுமே இஸ்ரேல் வந்து போர் நிறுத்த விதியை வந்து ஃபாலோ பண்ணல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காசாவில் இருக்கிறவங்க அதை மீறாமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து காசா மக்களுக்கு நல்லதுங்கிறதுக்காக அவங்க இந்த ஒரு தியாகத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருந்தால் இன்னொரு பக்கம் இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புலேருந்தே ஒரு தகவல் வந்திருக்கு. அவங்களுடைய இராணுவம் சைட்லேருந்தே நியூஸில் வெளியிட்டிருக்காங்க, அவங்களுடைய இராணுவத்துடைய ரேடியோவில். அதில் அவங்க சொல்கிறாங்க 72,400 பேர் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுடைய வீரர்கள் தாக்கப்பட்டு ரொம்பவே சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. 72,400 பேர். அதில் 1,500 பேர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் மனநோய் பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்களாமா. ஒவ்வொரு மாதமும் 1,500 பேர். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த 6 மாதத்துக்குள்ளே மட்டும் 250 பேர் வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணி 40 பேர் இறந்துருக்காங்க. மிச்சவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கடைசி நிமிஷத்தில் வந்து உயிர் காப்பாற்றப்பட்டு அவங்களும் வந்து மனநோய் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து இஸ்ரேலுடைய இராணுவத்திலேருந்தே தகவல் சொல்கிறாங்க. இது ஒரு பெரும் ஆச்சரியத்தை தான் கொடுத்துருக்குது. நிறைய பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. ஆனால் தாக்கப்பட்டு அடிபட்டவங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து மறைச்சிட்டு சொல்கிற கணக்கே இவ்வளோ இருக்குன்னா எந்த அளவுக்கு இஸ்ரேல் இராணுவம் இதில் வந்து பலியாயிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து காட்டுது. இத்தனைக்கும் பிறகு இப்போ இஸ்ரேல் இராணுவத்தை மேம்படுத்துறதுக்காக 30 பில்லியன் US dollar வந்து ஒதுக்கியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இராணுவம் முழுவதுமே வந்து அடுத்து போர் கூட செய்கிற அளவுக்கு தயாராக இல்லை. நிறைய பேர் உயிரிழந்துட்டாங்க, நிறைய பேர் வந்து கை கால் இழந்துட்டாங்க, நிறைய பேர் வந்து சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க, சிலர் வந்து வேலையை விட்டே போயிட்டாங்க, சிலருக்கு மனநோய் இருக்குது. அதனால புது இராணுவத்தை கட்டி எழுப்புறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் வழக்கமாக வந்து 10 பில்லியன் கொடுப்பாங்கன்னா இந்த தடவை 3 மடங்காக 30 பில்லியன் ஒதுக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு இஸ்ரேல் இராணுவம் இந்த போரில் வந்து இழந்திருக்காங்க அப்படிங்கிறது இன்றைக்கி இஸ்ரேலுடைய தரப்புலேருந்தே வந்து தகவல்லாம் கொடுத்துருக்காங்க. அது அத்தனைக்கும் காரணம் வெறும் காசால இருக்கக்கூடிய போராளிகள் மட்டுமே அப்படிங்கிறதும், அவர்கள் வந்து இவர்களை விட எந்த அளவுக்கு பலமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் இன்றைக்கி அந்த இராணுவமே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து முக்கியமான தகவல். அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம்.